உள்ளே போகிற பாதை ஃபுல்லாக மூடிட்டு மண் போய் இந்த வடிவத்தை பாருங்க.
தெரியல, உங்களுக்கே தெரியும். நான் எத்தனையோ பங்கருக்கு உள்ள போன் நான்.
பயங்கரமாக இருக்குடா உள்ள பார்க்க.
சின்ன பிள்ளையா இருக்க கூட இந்த
அதான் தெரியுது கடல். தங்களோட தங்களோட பேர்களை வந்து இதில் இந்த வடிவமைப்பு இதுதான். இது வந்து உறவுகளே, நான் உங்கள் KT Bharathi. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு மாவட்டம் சாலை என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த சாலை என்ற இடத்துல வந்து கடல் சைட்டோட ஒரு பாரிய ஒரு பங்கர் இருக்குது. இந்த பங்கர் வந்து யாருக்கானது, என்னத்துக்காக இந்த இடத்துல அந்த பங்கர் அமைச்சிருக்கணும்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியலை. ஆனால் இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இந்த பங்கர் சம்பந்தமாக உங்களுக்கு எது தெரியுமென்னு சொன்னால் எங்களுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பலதரப்பட்ட பங்கர்களையும் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் சில உள்ளுக்கு எல்லா இடத்துக்கும் உள்ளுக்கு போக இயலாது. சில இடங்களோட நாங்கள் திரும்பி இருக்க வேண்டாம், பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதுக்கு உள்ளுக்கு போய் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த காணொலியை தான் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பங்கரும் இருக்குன்னு சொல்லினோம். அதை எங்களால் முடிஞ்சால் இந்த காணொலியோடு நாங்கள் இணைப்போம், இல்லைன்னு சொன்னால் அது வேறு ஒரு காணொலியாக நாங்கள் தாரத்துக்கு இருக்கிறோம். வாங்க, இந்த பங்கர் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
இந்த சர்ச்சை பற்றி யாரும் வரலாறு தெரிஞ்சால் மறக்காம உங்களோட கருத்தை பதிவிடுங்க. நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை காணொலி இருந்து முழுமையாக பாருங்க.
அடுத்தது நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகள் வந்து நடைபெற நாள் தான் வந்திருக்கிறோம். இப்படி இருந்தும் கூட நாங்கள் போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். ஆனால் அந்த வீதியை வேலை செய்ய போய் நம்ம இருக்கு ஃபுல்லாக சல்லிகள் இறக்கிருக்கணும்.
இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வடுக்கள் இப்பயும் மாறாமல் இருக்குது கட்டிடங்கள். நாங்கள் கடந்து சென்ற பாதைகள் தான் இந்த பாதைகள் தான். பள்ளிக்கூடம்
பாடசாலை பாருங்க, இது புத்தகம் பாவிக்கப்பட்டது அப்படியே வந்து வச்சிருக்கிறார். பாடசாலை பாடசாலை வேலையில்லா கண்டிப்பாக அரசினர் தமிழ் கலப்பு பாடசாலை.
மாற்றலாம் வீதியை வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறோம். புது போட்டுகள் இருக்குது பாருங்க. இங்க வந்து விளையாட்டு. இன்றைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே? டேய், பள்ளிக்கூடம் லீவு என்னடா? போட்டா போட்டா. இதுல பாருங்க, யுத்தத்தின் வடுக்கள் அப்படியே இருக்கு கட்டிடங்கள் எல்லாம். படகுகளப்பா இதுல கொடுக்கறதுக்கு வந்திருக்கா இல்லை விற்பனைக்கா?
இது எங்க பக்கத்துல ஏதோ கடல் இருக்கும்.
விற்பனை அதான் கடல் தெரியுது.
எங்க எங்க
அந்த தெரியுது கடல் தான். அந்த தெரியுது கடல். அந்த மரத்துகளுக்காக
கையை காட்டுங்க. இங்க இல்லையோ?
ஓ, அந்த
ஏன் இங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க?
கொடுக்கறதுக்கு கொண்டு வந்துருக்காங்க. இன்றைக்கு நிறுவனம் ஏதோ கொண்டு வந்துருக்கு கொடுக்குறது.
இல்ல இல்ல, இதுல பாவிக்க போட்டோம். பாவிக்க போட்டோம்.
இப்போ இந்த சேர்ச்சி எல்லாம் திரும்ப போகிறோம் பாருங்க. இந்த சர்ச்சில் நிறைய பேர் நிற்கிறாங்க.
இந்த சர்ச்சில் வந்து இப்போ பூசைகள் நடக்குது. நீங்கள் இந்த சாலை தான் உங்களோட சொந்த இடம்?
எங்கட பூர்வீகம் அம்மட அம்மம்மா அப்பப்பா கடை எல்லாம் இந்த இடம் தான். நாங்கள் இப்போ அந்த 64ஆம் ஆண்டு சூறாவளிக்கு பிறகு இரணப்பாலையில் போயிருக்கிறோம். அந்த சூறாவளி அடித்தது எங்களுக்கு தெரியாது.
இது மாத்தளை.
இது வந்து மாத்தளை அடைக்கல மாதா கோயில். இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலில் ஓம்லோ சுவாமின்னு சொல்லி ஒரு வெள்ளைக்காரன் பூசை வச்ச கோயில் தான் இது.
என்ன எத்தனை ஆண்டு கால பகுதியில் தெரியுமா உங்களுக்கு?
அது சரியாக எங்களுக்கு சொல்ல தெரியாது. எங்களோட அம்மம்மா இருக்க கூட இது ஒரு அம்மம்மா சின்ன பிள்ளையா இருக்க கூட இந்த கோயில் இருக்கா.
அப்போ நீங்கள் போய் இரணைப்பாலையிலேருந்து ஒரு 1000 பாரு நீங்கள் கும்பிட்றதுக்கு?
நாங்கள் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளியும் மாறினாங்க. மற்ற இங்கே தொழிலுக்கு போய்க்க வந்து கோயிலுக்கு வந்தால் போகிறோம் நாங்கள்.
அப்போ நீங்கள் இங்கே தொழில் செய்கிறீங்க?
ஓ, இங்கே தான் தொழில்.
என்ன மாதிரி இப்போ இந்த இடத்துல தொழில் பாடெல்லாம் கிடைக்குதா?
தொழில்கள் இப்போ நித்யான இந்த சின்ன இப்போ இறால் பிடிக்கிறாங்க. இப்போ கடலடி தானே, கடலுக்கு போயிடாது இறால் பிடிக்கிறாங்க. இப்போ சின்ன கூனியாக இருக்குது, அதை பிடிக்கிறதுக்கு தடை.
அப்போ பகுதிகளில் எல்லாமே இது என்ன மாதிரி இருந்தது இந்த சர்ச்?
உங்களுக்கு தெரிஞ்ச
இது
இந்த யுத்தகால பகுதியில் இதே மாதிரி பெருசாக இருந்ததோ இல்லை சின்னதாக இருந்ததோ?
கோயில் இதே அளவு தான். இந்த சில உடைவுகள் அந்த சீட்டுகள் எல்லாம் இப்போ மாற்றி கிடக்கிறத தவிர மற்றபடி கோயில் தான் இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தான் இருந்தது.
மற்ற அந்த கிரல் கல்லுகள் அதுகள் மாற்றி கிடக்கு. மற்ற கோயில் இப்படித்தான். இப்போ மூழ்குடியேறி தான் இதுக்கு கரண். அந்த எனக்கு சுவாமியார் தங்குற அறையெல்லாம் அப்புறம் இப்போ மூழ்குடியேறி தான் கட்டுறது.
இங்கே சுவாமி மாதிரி தங்கினமா இப்போ?
பூசை இந்த பெருநாள் வந்தால் இங்கே தங்குறது.
இங்கே தங்கு.
7 நாள் 8 நாள் இங்கே அனுப்பினோம்.
இது மக்கள் வந்து அங்கே இருந்தால் வரணும்.
ஓ, அங்கே இருந்தால் மாற பஸ் எல்லாம் ஃப்ரீயாக விடுவினோம்.
முதல்ல இதுல இங்க இருந்தாக்கள் இப்ப அங்க குடியிருந்து அங்க போட்டு
குடிபெயர்ந்து அங்கே போயிருக்கோம்.
ரைட். இங்கே வாரம் இல்லை இப்போ.
அப்போ இப்போ இந்த இடத்துக்கு இப்போ ஆக்கள் இல்லை?
ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் ஆக்கள்.
இஞ்சால இல்ல, அங்கால இருக்கணும் அவ்வளோ.
முதல்ல எவ்வளோ இடம், எத்தனை குடும்பங்கள் இங்கே இந்த பகுதியில் இருந்திருப்பீங்க?
இங்கே இந்த இடம் எல்லா இடம் ஃபுல்லாக ஆக்கலாம். எங்கள் அம்மம்மா இருந்த இடம் தான் அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில். காணி உறுதி காணி அதெல்லாம்.
அதெல்லாம் உறுதி
திருப்பி இப்போ இருக்க போறீங்க நீங்கள் மீள்குடியேறி?
இல்லை இல்லை, நாங்கள் இங்கே வர மாட்டோம்.
ஏன்?
கடற்கரை
அந்த சூறாவளி இதண்டதோட பேருந்து சுனாமி வந்ததோட எல்லாம் அங்கே
சுனாமியோட எல்லாம் அப்படியே விழிக்கிட்டாங்க.
இல்லை, காணி உறுதி காணிகள் தானே எல்லாம் இதில்?
உறுதி காணிகள் எல்லாம். இந்த இதில் கொஞ்சம் காணி இந்த கோயிலுக்கே கொடுத்துட்டு நம்ம
அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ, கொடுத்துட்டு போயிட்டோம்.
சரி அண்ணா, நன்றி.
சரி. Okay okay okay. தேவாலயம் வந்து ஒல்லாந்தர் காலத்தில், அதாவது வெள்ளையர் வந்து வெள்ளைக்கார ஃபாதர் ஒரு ஆள் பூசை செய்தன்னு சொல்லினோம். உண்மையில் இது உங்களுக்கு தெரியாது. இந்த இடத்துலலாம் ஒரு ஆலயம் இருக்குது, இப்படியான இடத்துல இருக்குன்னு சொல்லி எல்லாம் மக்களுக்கும் கூட கூடுதலான மக்களுக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து வரலாறுகள் சொல்லப்பட வேண்டிய ஆலயங்கள் பூட்டி இருக்குது. ரெண்டு ஆட்கள் ஒரு தடவை இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் நான் நினைக்கிறேன். பூசைக்கு வந்துட்டு எல்லாருமே போயிட்டு நம்ம போல கிடக்கு. அப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, நாங்கள் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த ஆலயத்தின் வடிவமைப்பு. இந்த ஆலயத்தின் வடிவமைப்பு இதுதான். இது வந்து ஃபுல்லாக சுற்று மதில், அங்கால கடல், அங்கால கடல், எல்லாம் ஃபுல்லாக மதில் கட்டி, கடல் தெரியாத அளவுக்கு மதில் கட்டி இருக்கிறாங்க. எல்லாம் சிப்பி தான். இந்த வெள்ளையாக தெரிகிற முழுதும் சிப்பிகள். சரி, நாங்கள் இப்போ போக வேண்டிய இடத்துக்கு இப்போ போக போகிறோம். போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இந்த ஆலமரத்தில் நிறைய விடயங்கள் இருக்குது. நிறைய பேர் பேர்கள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கணும். இதில் கணக்கு விஷயங்கள் எழுதி வச்சிருக்கணும் பாருங்க. இதில் இதயம் டிஎம், அங்கால எஸ்டி, இதெல்லாம் ஃபுல்லாக பேர் தான். ஒரு ஆள் பேர்கள் இருக்கு. அங்கால திவ்யா, இது ஒரு பேர் இருக்குது பாருங்க. பேர்களை தங்கட தங்கட பேர்களை வந்து இதில் பதிச்சிருக்கணும். கூடுதலான இதுகளில் வந்து இதில் பதிச்சிருக்கிறேன் பேர்களை. இதுலேயும் ஒரு பேர் இருக்குது. இதுக்குள்ள செருப்பு கூட வச்சிருக்கிறாங்களா அங்கே மேலுக்கு. இதுலலாம் பாருங்க, பேர்கள் தான் ஆரம்பத்தில் அடிக்கப்பட்ட பேரெல்லாம் இதில் வந்து ஓரளவு பிரிஞ்சு போட்டது. இந்தியாவிலேயும் நிறைய பேர்கள் இருக்குது. எல்லாம் அங்கே பாருங்க, மேலுக்கு இருந்து பேர் தாங்க. எல்லா இடத்தையும் பேர் தான் இருக்கு. ஆமா. இதயம், இதயம் பிகே.
இதில் வந்து 1/9/2018 புனரமைக்கப்பட்ட இடங்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறோம். ஆலயத்தின் பின்பக்கம் இங்கே பாருங்க, கடல் அடி, இப்போ சரியான கடல் அடி. அதால் இப்போ தொழிலுக்கு போகிறதெல்லாம் குறைஞ்சிட்டு, சரியாக குறைச்சிட்டாங்க இல்லை. இப்போ நாங்கள் இதில் போய் கொண்டிருக்கிறோம். கடல் அடி பாருங்க, இப்படி நண்டுகளை பாருங்க. இதில் நண்டுகள், நிறைய நண்டுகள் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். நிறைய பனைகள், நிறைய இதுகள் இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். இன்னும் சில நேரத்தில் நீங்கள் இது என்ன முக்கியமான இடம்ன்றதை பார்க்க போகிறீங்க. நாங்கள் அந்த மணலுக்கு நடந்து களைச்சி போட்டோம். இதில் பாருங்கள், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஓடைகள் இருக்குது. உள்ளே போகிற பாதைகள் வந்து ஓட ஓட பாதைகள் மாதிரி தெரியுது. பனம் கூடலாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ள பனங்கூடலுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். கஷ்டமான பாதை தான் அந்த பாதை. பாருங்க, பனங்கூடல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பனையா பனை மட்டும் தான் கிடக்கு. போகுது. பனங்கூடலுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் போகணும். கொஞ்சம் போனால் தான் அந்த இடத்த பிடிக்கலாம். பாருங்க, ஒரு தகரம் ஒன்று தாட்டு இருக்கு. தகரமா இல்லது வேறு இது மாதிரி தெரியல. இதில் இந்த பெட்டி ஒன்று இருக்குது பாருங்க, தகர பெட்டி. சரி, ஓகே, இதுக்கு பார்க்க போகிறோம். நான் உள்ளுக்கு வந்துட்டோம். பின்னுக்கு தண்ணி கிடக்கு. இதாலடாப்பா போகிறது. பனை மட்டைகள்.
இதில் ஒரு கல் கிடக்கு, இதில் ஒரு கட்டு கிடக்கு பாருங்க. இதில் ஒரு கட்டு ஒன்று இருக்குது. என்ன கட்டுன்னு தெரியல. இதுல எல்லாம் கல் கிடக்கு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். இன்னும் அந்த இடத்தை உங்களுக்கு காட்டுறதுக்கு இன்னும் வரல உள்ளுக்கு நான். பயங்கரமாக இருக்கு இடம் உள்ளுக்கு பார்க்க. இப்போ அந்த பங்கருக்கிட்ட போய் கொண்டு பாருங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இடம். இது பெரிய ஒரு ஆலமரத்துக்குள்ளே இருக்குது பாருங்க. இந்த தளம் வந்து இதுதான் அந்த ரேடர் பங்கர்னு சொல்லினோம். ரேடர் பங்கர் தான் நாங்கள் இப்போ காட்டுறோம் உங்களுக்கு. இது வந்து செல் ரவுண்ட்ஸ் பெட்டி ஒன்று இருக்குது பாருங்க. ரவுண்ட்ஸ் பெட்டி இதெல்லாம் வந்து ரவுண்ட்ஸுக்குரிய இடம். சரி, இப்போ நாங்கள் பங்கரை காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதில் பாருங்க, இதில் ஒரு பாதை ஒன்று விட்டுருக்கணும். இது என்னத்துக்கானதுன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இதை வந்து கடலை அவதானிக்கிறதுக்கான ஒரு பாதையாக இருக்கலாம். கடல் பகுதியை வந்து அவதானிக்கிறதுக்காக இருக்கலாம். இதில் இன்னொரு விடயம் என்னென்னா, மணல் வந்து உள்ளுக்கு இறங்கிட்டு, இந்த பாதைக்கால மணல் இறங்கிருக்கு. இந்த மணல் இறங்காம இதில் ஒரு இதொண்டு வச்சிருக்கிறாங்க, ஃபைபரால் செய்யப்பட்ட ஒரு இதொண்டு வச்சிருக்கிறோம். இதை பாருங்க, இதுல வந்து நிலை வச்சிருக்கிறோம். இந்த நிலை வந்து இப்போ உக்கிட்டு, ஆனா இந்த கரை இருக்கு, இந்த கரையில நிலை இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிக்கு வந்து வயரிங் செய்திருக்கணும். கரண்ட் உள்ளுக்கு எடுக்கிறதுக்கான வயரிங் செய்திருக்கணும். அதுக்கான வயரிங் லைன்கள் இருக்குது, இதுல இருக்குது. மிகவும் வைரமான முறையில் அதை கட்டி இருக்குது பாருங்க, மிக வைரமா இருக்குது. கொங்கிரீட் ஃபுல்லாக கொங்கிரீட் அடிச்சிருக்கிறோம் நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்ப்போம் நாங்கள் உள்ளுக்கு. இது மட்டும் இல்லாம இதுலேயும் கூட சூச்சிகள் வைக்கக்கூடிய பள்ளிகள் இருக்குது. இதுலேயும் சூச்சிகள் பல்புகள் பூட்டக்கூடிய ரெண்டு இடத்துலையும் பல்ப் பூட்டக்கூடிய மாதிரி வச்சிருக்கிறோம். உள்ளுக்கு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம், வாங்க எங்களோட காணொலியோட. இதுக்குள்ள பாருங்க என்ன கிடக்குறியா. இங்கே வௌவால், இங்கே கடும், அப்பா கடவுளே.
அதுக்குள்ள போக முடியாது எனக்கு உள்ள.
இங்கே பெரிய பங்கர். இது பாம்புகள் எதுவும் கிடந்தாலும் தெரியாது.
அனகொண்டா இருக்கும்.
அனகொண்டா இருக்கும். அதுக்குள்ள ஏதோ கிடக்குற.
வௌவால் கடிக்காதே.
வௌவால் கடிக்காத, கொத்து. இதில் ஒரு இது ஒன்று இருக்கு என்ன?
ஓ.
காணுங்க காணுங்க, அங்கே போட்டோம். இங்கே இதில் இருக்கிறதுக்கு ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கிறாங்க. ஃபுல்லாக வௌவால். ஓ, <laughs> மனம்.
மனம் தாங்க முடியல. அப்பா. வந்து இராணுவம் உடைச்சிருக்கு இந்த இடத்தெல்லாம். தளம் எல்லாமே உடைச்சு எடுத்திருக்கணும். பெரிய பங்கர் தான், இது சின்ன பங்கர் இல்லை. ஃபுல்லாக கொங்கிரீட் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இஞ்சால ஒரு இடம் இருக்குது. இந்த பக்கம் மூடப்பட்டுட்டு, இந்த பக்கம் ஃபுல்லாக மூடிட்டினம். பாருங்க எப்படி இருக்காண்டு. இஞ்சால பக்கம் ஃபுல்லாக மூடிட்டு இருக்குது பாரு. சொல்லுங்க ரஞ்சித், எப்படி இருக்கு உள்ளுக்கு?
ஐயோ, முடியல. உங்களுக்கே தெரியும், நான் எத்தனையோ பங்கருக்கு உள்ள போனேன் நான். நீங்க பயத்துல வராம இருந்திருக்கீங்க. இந்த பங்கருக்கு அந்த பங்கரமா, அந்த பங்கர் இந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு தெரியும், தண்ணிக்கெல்லாம் போனேன் நான்.
போலோ.
ஆனா இதுக்குள்ள போக முடியாது கிடக்கு, என்னடா புதைக்குது.
புதைக்குது, பயமா இருக்கு.
ஓ, உள்ள அந்த அகழி மாதிரி இருந்தா ஒண்ணும் செய்யல.
நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு எதுவும் அந்த சேரா இருக்குமா, அப்படி இருக்குமா?
அது என்னன்னு தெரியல. காணொலியை பாருங்க, அப்பா தெரியும் உள்ள எப்படி இருக்கு. நாங்க உள் வீடியோல எடுத்து
ரைட், ஓகே ரஞ்சித், இப்போ இதுல ஒரு பாதை விட்டுருக்காங்களே, என்னத்துக்கு?
என்னதுக்குன்னா இது ஜன்னலா இருக்கும் போல.
ஜன்னலா இருக்குமா?
ஜன்னலா இருக்கும் போல இருக்கு.
அதில் வெளியில அவதானிக்கிறதுக்கு எதுவும் இருக்குமா?
இது என்ன இதுன்னு தெரியாது. ராணுவம் என்னதுக்காண்டி பயன்படுத்தினது, யார் பயன்படுத்தினது தெரியாதானே.
ரைட்.
தெரியாம கதைக்க கூடாதானே.
இது யார் பயன்படுத்தினது உங்களுக்கும் தெரியாம இருக்கு என்ன?
எனக்கு என்ன தெரியும்?
என்னடா வித்தியாசமான முறையில் அடிச்சிருக்கிறாங்க. கொங்கிரீட் அடிச்சு பாருங்க இப்படி போட்டிருக்கணும்னு. இதுதான் அந்த டவர். இதில் இருந்த டவர்னு சொல்லினோம். இந்த டவர் வந்து அப்படியே பதியும் என்று சொல்லி கதைச்சாங்க, எங்களுக்கு தெரியல அது. அங்கால பார்ப்போம் அடுத்து வாங்க. இந்த என்ன இடங்கள்லாம் கிடக்கு, ஓட்டை இருக்கு ஒரு உள்ளுக்கு. உள்ள ஒரு வவ்வால் இருந்து வருது. ஆனால் வவ்வால் கூடுதலாக வங்கர் அண்டி தான் இருக்கும். இதுக்குள்ளேருந்து வாரபடியாக சில நேரம் இதுகளுக்கு ஒரு வங்கர் இருக்கோ தெரியல எங்களுக்கு. அதான் பார்ப்போம் மட்டும் போகிறோம் உள்ளுக்கும்.
என்ன இந்த காத்து அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் வாரதில் போல நடக்குது. அந்த வவ்வாலோட எச்சங்கள் வந்து மணக்குது.
இதுக்குள்ளேருந்து தான் வருது. இதுதான் பாதை. சரி,
மற்ற பங்கருக்கு பாதை இருக்குது.
நாங்கள் இதுக்கெல்லாம் போகிறோம். இதுக்கும் அடுத்த பங்கர் இருக்கோ தெரியல. என்ன கிடக்கோ என்ன இருக்கோ தெரியல. எனக்கு முன்னுக்கு ரஞ்சித் போய் கொண்டிருக்கு. பாருங்க, வார பாதை எதுக்காம இருக்கு. முகத்தில் அடிச்சிடும் போல கிடக்கு.
குளத்துக்கா? இங்கே வெளியில் போகணும் அப்படியே தான். இதில் வெளியில் போகல அந்த
பவால் இந்த மர குளிர்ச்சிக்கு வந்து இதுக்குள்ள இருக்குது.
இருக்குது தானே?
நாங்கள் அந்த உள்ள போன உடனே இதுக்குள்ள வந்துட்டு.
ஆ, ரைட் ரைட். இதுக்குள்ள வந்துட்டு நம்ம. சரி, ஓகே. அவைகள் வந்து குளிர்ச்சிக்காக வந்திருக்கணும் கிடக்கு பாருங்கள். இந்த தகரம் வந்து இராணுவத்தினர் பயன்படுத்துகிற தகரம். வேண்டாம், இது வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சேன்டா கூடுதலாக இராணுவம் தான் பயன்படுத்தும். அது சிங்களத்தில் எழுதியிருக்கு, அதை அழிச்சிருக்கிறாங்க சிங்களத்தில் எழுதியிருக்கிறத. இதில் ஒரு பங்கர் இருக்குன்னு சொல்லிக்கணும். அடுத்த பங்கர் இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். உண்மையில் பாருங்கள், ஃபுல்லாக பனை மரம், வடலி மரம்னு சொல்லுவாங்க இதை. பெரிய மரம் இல்லை, வடலிகள் அண்டு. ஆனால் வண்டு இருக்குது. இது வந்து மண்.
மண் வந்து குமிச்சிருக்கிறோம் பாருங்க, அப்படியே இருக்குமா?
ஓ, மண்ணை
வந்து இந்த கடல் அலைக்கு வந்து மேலே குமிஞ்சிருக்கு போல நடக்குது.
மண் அலைகள் வராமல், கடல் அலை வந்து ஏறாம ஏற்றிருக்காங்க.
இந்த கடல் அலை தாக்கம் இருக்க போல நடக்குது. மண்ணால அரசாங்கத்தால செய்திருக்கீங்க போல நடக்குது.
இதில் ஒரு மண் பெட்டி ஒன்று வந்திருக்கிறோம். இந்த மண் பெட்டியில் ஏற போகிறோம். பாப்போமே. இந்த பெட்டியை ஏற்ற வேண்டிட்டான். இதில் ஒரு பெரிய வங்கர் ஒன்று இருக்குது பாருங்க. பெரிய கிடங்கா இருக்குது. வங்கர் தானே என்னன்ட்டு தெரியலை எங்களுக்கு. இதில் பெரிய ஒரு கிடங்கா இருக்குது. இதில் பெரிய ஒரு கிடங்கு. சரி, அதையும் பார்த்துட்டு தான் நாங்கள் போகிறோம். எல்லாம் ஃபுல்லாக பனை தான். களைச்சி போட்டேன் நல்லா. பாப்போம். இதில் இந்த கரடி போன பெரிய கால் தடமெல்லாம் இருக்கு, கரடியிற கால் மாதிரி. புலியிற கால் தடம் மாதிரியும் கிடக்குது. எங்கே புலி படுத்து கிடக்கு தெரியல. அடுத்த மண் பெட்டிக்கு ஏறுறோமா பாருங்க. வயிறெல்லாம் நோவுது எனக்கு, புட்டியெல்லாம் ஏறி ஏறி. ஒன்று இருக்குது பாருங்க. இதில் ஒரு சீமெந்து கட்டு இருக்குது. அந்த கட்டை தான் பார்க்க போகிறோம் நாங்கள். அடுத்த வங்கரை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வங்கர் உடைஞ்சிருக்குது பாருங்க. ஐயா, கஷ்டப்பட்டு தான் போக வேண்டி கிடக்குப்பா.
ஆமாம், இதில் தான் அந்த பங்கர் இருக்குது. மண்ணால் வந்து ஃபுல்லாக அணை கட்டி ஒரு பாரிய பங்கர் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பங்கர் உடைஞ்சிருக்கு. மண் புட்டியால் ஏறி உடைஞ்சிருக்கோ என்னன்னு தெரியல. மண்ணா ஃபுல்லாக சறுக்கிட்டேன்னு ஃபுல்லாக உடைஞ்சிட்டு இந்த பங்கர். வித்தியாசமான மாடலில் இந்த பங்கர் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தான் இந்த பங்கர் கட்டியிருக்கணும். இது வந்து மண் அங்கால தெரியாது, எப்படி இருந்தாலும் ரோட்டுக்கு தெரியாத அளவுக்கு தான் இது இருக்குது. இளநிகள் கிடக்குது பாருங்க. இளநிகளை பிடுங்கி குடிச்சிட்டு இதுலேயே போட்டுட்டு போயிருக்கிறாங்களோ அல்லது என்னன்னு தெரியல. நிறைய இளநிகள் வந்து இதில் கிடக்குது. ஏறி போக காலை நோவுது. அப்படி மண்புட்டி தானே இந்த இடம். ஏறி போக இதில் டிராக்டர்லாம் வந்து போயிருக்கு இந்த இடத்துல. அங்கே கடல், அந்த பகுதி கடல். ஆனால் பெரிய வங்கர், இது சின்ன வங்கர் இல்லை. இங்கேருந்து கட்டு இருக்குது பாருங்க. இதுல இருந்தே கட்டு இருக்குது இந்த இடத்துக்கு. இங்கேருந்தே கட்டியிருக்கணும். பனை மரம் மேலுக்கு நிற்குது, கீழுக்கு வங்கர் இருக்குது. அப்படி தான் கட்டியிருக்கிறாங்க இல்லையா? இதுக்கு மேலே நாங்கள் நிற்கிறதுக்கு கீழே தான் வங்கர் இருக்குது. இடிஞ்சு விழுந்தா சரி கதைங்கட. இப்போ நான் நிற்கிறது வங்கருக்கு மேலே, வங்கருக்கு மேலே தான் நிற்கிறேன். ஏனென்றால் மண் வந்து அள்ளி எறிஞ்சு வங்கரை மூடிட்டு. உள்ளே போகிற பாதை ஃபுல்லாக மூடிட்டு, மண் போய் உள்ளுக்கு மூடிட்டு. அப்போ இது வங்கர் எங்கே இருக்குன்றே உங்களுக்கு பிடிக்க மாட்டீங்க. வங்கர் எல்லாமே மூடப்பட்டுட்டு. இது வங்கரை பார்க்குறேன்டா ஃபுல்லாக மண் எடுத்தால் மட்டும்தான் நாங்கள் வங்கர் பார்க்கலாம், எப்படி வங்கர் இருக்குதுன்னு சொல்லி. இந்த இதெல்லாம் கட்டு பாருங்க. இது கீழே வங்கர் இருக்குது. கீழே இறங்கினா போயிடுவோம். அப்படியா நடந்தால் இந்த வங்கர். இந்த இதெல்லாம் பனை நிற்குது. பனைக்கு பனை வந்துட்டு மேலுக்கு. இது பாருங்க கட்டெல்லாம். இந்த வங்கர் வடிவத்தை பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் உடைஞ்சிட்டு, எல்லாம் உடைஞ்சு வெட்டிச்சு.
நாங்கள் நிற்கிறது இப்போ ரெண்டாவது பங்கர். அதாவது வந்து சாலைக்கு இருக்கிற முக்கியமான தளங்களில் இது ரெண்டாவது பகுதி. நான் இதை சொல்லினவன் என்னண்டா, இது வந்து பெண் புலிகளின் ஒரு பாரிய பங்கர் என்று சொல்லினோம். அதாவது வந்து முன்னுக்கு நாங்கள் காட்டின பங்கருக்கான பாதுகாப்பு பங்கர் என்று இது முழுமையாக மூடப்பட்டது மணலால். இந்த கட்டிடம், அது வந்து பங்கர் வந்து கீழுக்கு இருக்குது, இதுக்கு எதுவுமே போக இயலாது. அப்படியான நிலப்பாட்டுக்கு இந்த பங்கர் நிற்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்கருக்கு மேலே பனைகள் கூட இருக்குது. அப்படியான ஒரு பாரிய பங்கர். எப்படி இருந்தாலும் இந்த தெய்வங்கள் வாழ்ந்த இடங்கள், இதை பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்கள். நீங்கள் எப்படியாவது இந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக ரெண்டு பூவாவது வச்சுட்டு போனீங்கன்னா இந்த இடத்திலிருந்து உங்களோட பிள்ளைகள் யாராவது இறந்திருந்தால் அவங்க ஆத்மா சாந்தி அடையும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்வோம். அடுத்தடுத்த காணொளிகளுக்கு உங்களை சந்திக்கிறோம்.